உள்துறை அமைச்சர் amitsha டெல்லியில் நடைபெற்ற தைனிக் ஜாக்ரன் இந்தி நாளிதழ் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய போது இந்தியாவின் மக்கள் தொகை அமைப்பில் ஏற்பட்டு வரும் மாற்றங்களை பற்றி முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டார். அவர் தெரிவித்ததாவது: இந்தியாவில் பல்வேறு மதத்தினரின் மக்கள் தொகையில் ஏற்றத்தாழ்வுகள் தென்படுகின்றன. இதற்கு காரணம் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் போன்ற அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் தொடர்ச்சியாக நடைபெறும் ஊடுருவலே என அவர் கூறினார். இந்த ஊடுருவல்கள் இந்தியாவின் கலாச்சாரம், மொழி, ஜனநாயக நெறிமுறைகள் ஆகியவற்றிற்கு ஆபத்தாக மாறி வருவதாகவும் இதை தடுக்க அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். amitsha அவர்கள் மேலும் கூறும்போது, தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் முஸ்லிம் மக்களின் மக்கள் தொகை இருபத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளதுடன் இந்து மக்களின் மக்கள் தொகை நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது. இதற்கு காரணம் இந்து சமூகத்தில் குழந்தை பேறு விகிதம் குறைந்தாலோ அல்லது பிற இயல்பான காரணங்களாலோ அல்ல, மாறாக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி இந்தியாவில் குடியேறியவர்களால் இந்த மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக அவர் விளக்கினார். இந்த நிலை நாட்டின் சமூக அமைப்பிலும் கலாச்சார அடையாளத்திலும் நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்றும் அவர் கூறினார். அவர் மேலும் பேசும்போது, நமது சுதந்திரம், மொழி மற்றும் கலாச்சாரம் இந்த மூன்றும் ஒவ்வொரு இந்தியராலும் பாதுகாக்கப்பட வேண்டும். இதை உணர்ந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பும் உறுதியாகும். ஆனால் அதே சமயம் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதற்கு பின்னால் பல்வேறு சமூக மற்றும் மத அடக்குமுறைகள் காரணமாக உள்ளன என்றார். மேலும் அவர் கூறும்போது, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் போன்ற எல்லை மாநிலங்களில் ஊடுருவலை தடுக்கும் வகையில் கடுமையான கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகள் ஊடுருவலை ஒரு அளவுக்கு கட்டுப்படுத்தியுள்ளன. இருப்பினும் மேற்கு வங்கம் இன்னும் ஊடுருவலுக்கான முக்கிய மையமாகவே உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதனை தடுக்கவும் அகதிகள் மற்றும் சட்டவிரோத ஊடுருவல் செய்பவர்களிடையே தெளிவான வேறுபாடு காண்பிக்கவும் குடியுரிமை திருத்தச் சட்டம், அதாவது சி ஏ ஏ கொண்டுவரப்பட்டது என்றும் அவர் விளக்கினார். அகதிகள் மனிதாபிமான காரணங்களால் இந்தியாவுக்கு வருகிறார்கள். ஆனால் ஊடுருவல்காரர்கள் சட்டத்திற்கு புறம்பாக நுழைந்து நாட்டின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெறுகின்றனர். இதனால் அரசியலமைப்பு சட்டங்களே பாதிக்கப்படுகின்றன. இதை அரசு எந்த வகையிலும் அனுமதிக்காது. ஊடுருவல்காரர்களை கண்டறிந்து நாட்டிலிருந்து நீக்கும் பணியை மத்திய அரசு தீவிரமாக முன்னெடுக்கிறது என amitsha கூறினார். இந்த உரையின் மூலம் amitsha அவர்கள் நாட்டின் மக்கள் தொகை அமைப்பில் ஏற்படும் மாற்றங்கள் தேசிய பாதுகாப்பு, கலாச்சாரம் மற்றும் அரசியல் அமைப்புகளுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்களை எடுத்துரைத்து இதை சமாளிக்க அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக தெளிவுபடுத்தினார்.